Sirkazhi அருகே othavanthankudi ஊராட்சியில் கட்டி முடிக்கப்பட்டு ஒன்றரை ஆண்டுகள் கடந்தும் பயன்பாட்டுக்கு வராத மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள். குடிநீரின்றி தவிக்கும் கிராம மக்கள் விரைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்க கோரிக்கை. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட othavanthankudi ஊராட்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். விவசாயிகளும் விவசாய கூலி தொழிலாளர்களும் நிறைந்த இப்பகுதியில் கடந்த சில மாதங்களாக கடும் குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. குறிப்பாக othavanthankudi, Thiruneelakandam உள்ளிட்ட பகுதிகளில் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் தண்ணீர் அழுத்தம் குறைவு காரணமாக போதிய தண்ணீர் கிடைக்காமல் அவதி அடைந்துள்ளனர். குறைந்த அளவு தண்ணீர் வருவதால் அதனை சிறிது சிறிதாக சேகரித்து தங்கள் அன்றாட குடிநீர் தேவையை போக்கி வருகின்றனர். மேலும் அடுத்த கிராமங்களுக்கு சென்று இருசக்கர வாகனங்கள் மற்றும் சைக்கிள்களில் குடிநீர் கொண்டு வந்து பயன்படுத்தி வருகின்றனர். இப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசின் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் ரூபாய் நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட இரண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டி முடிக்கப்பட்டு ஒன்றரை ஆண்டுகள் கடந்தும் இதுவரை நீரேற்றும் பிரதான குழாய் இணைக்கப்படாமல் குடிநீர் இணைப்பு வழங்கப்படாமல் பயனற்று கிடக்கிறது. எனவே தங்கள் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள இரண்டு மேல்நிலை குடிநீர் தொட்டிகளுக்கு பிரதான இணைப்பு வழங்கவும் உடனடியாக அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் குழாய் அமைத்து கொடுக்கவும் othavanthankudi கிராம மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எவ்வளோ முயற்சி பண்ணார்,
கடைசியில் அவராலையும் முடியல.
அவராலே முடியல.
இல்ல ரெண்டு நாளா சுத்தமா தண்ணி இல்ல.
ரெண்டு இதெல்லாம் நடந்த ரொம்ப நாள் பிரச்சனைமா இது. ரெண்டு நாள் பிரச்சனை.
ஆமா, இன்னைக்கு நேற்று கிடையாது.
ஆ
ரெண்டு தெரு இதில் தான்ப்பா பிடிக்கணும். ஏங்கப்பா தண்ணி வரல, ஒன்றும் வரல, இந்த வர சுத்தி
கீழே தண்ணி என்ன ஊர்ல பிடிக்கிறாங்கன்னு.
இந்த என்ன குடி தண்ணிக்கே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அந்த தெருல இருந்து எங்க வீட்டு வரலும் பிடிக்கிட்டு போயிடும். அந்தாண்ட தெருல இருந்து இந்தாண்ட தெரு ஒரு குடம் தண்ணி.
அங்கேயா?